பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை சோமவார பிரதோஷம். பிரதோஷங்களில் சோமவார பிரதோஷம் அப்படின்றது ரொம்பவுமே விசேஷமானது. காரணம் என்ன அப்படின்னா, திங்கள் அப்படின்றது சந்திரன். சந்திர பிறையை தன்னோட தலையில் சூடிய சந்திர மௌலீஸ்வரரான சிவபெருமானுக்கு உகந்த நாளும் திங்கக்கிழமை தான். மனிதர்களோட எண்ணோட்டங்களை, மனநிலையை நிர்ணயிப்பவர் சந்திர பகவான். சந்திரனோட ஆதிக்கம் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த திங்கட்கிழமைகளில் சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபடும் பொழுது மன குழப்பம் நீங்கி மன வலிமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதோஷம் அன்னைக்கு மாலையில் நாலரை டு ஆறு மணிக்கு சிவபெருமானை வழிபட்டு வில்வ இலைகளால் அர்ச்சித்து சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணும் பொழுது சகல தோஷங்களும் நீங்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. கூடிய திங்கக்கிழமை சோமவார பிரதோஷம் அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் பண்ணி வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுங்க. கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுங்க. அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்குளிர பார்த்து சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணி சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் ஒரு சேர பார்க்கும் பொழுது முற்ஜென்ம பாவ வினைகள் நீங்கி முக்தியை நோக்கி பயணிக்க வழி கிடைக்கும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் நமக் சிவாய அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.